Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளிக்கிழமை விளாக் தான். வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டு சூப்பராக எல்லாமே ரெடி பண்ணி உள்ளேயே வந்து சாமி அழகாக ரெடி பண்ணிவிட்டு பூஜை வேலை வந்து நான் வந்து விடியகாலையிலே, அதாவது வந்து விடியகாலைன்னு சொல்கிறது நாலரை ஆறுன்னு சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை. ஆறு மணிக்குள்ளே வந்து நான் பார்த்திங்கன்னா எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் லீவு அப்படின்றதால இன்றைக்கி வந்து எலெக்ஷன் டேட் அப்படின்றதால ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. சரி, நான் அவங்களுக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு பார்த்திங்கன்னா பூஜை வேலை வந்து சூப்பராக சிறப்பாக முடித்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ரெ எழுப்பி ரெடி பண்ணி குளிக்க வச்சு அழகாக ரெடி ஆகிட்டாங்க. பார்த்திங்கன்னா பாப்பா ரெண்டு பேருமே வந்து சாண்டல் அண்ட் வித் எல்லோ காம்பினேஷனில் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிட்டாங்க. நான் அக்கா தங்கச்சி நாங்கள் மேட்சாக தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அவங்களுக்கும் வந்து கனகாமரெல்லாம் பூவெல்லாம் இருந்துச்சு, அழகாக ரெடி பண்ணி விட்டுட்டு இவரும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டார். அம்மா வீட்டுக்கு போன உடனே ஜாலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு <laughs> சொல்லிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா அவருக்கு கேமரா வர்றதுலாம் அதிகமாக வந்து வீடியோஸில் வர்றது வந்து விருப்பம் கிடையாது. ஏன்னா அவருக்கு அந்த கேமரா ஷை வந்து இருக்குது. பட் எங்களுக்காக அப்பப்போ வந்து பண்ண சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து சிம்பிளாக ரெடி ஆகிட்டோம். ரொம்ப வந்து ம நாங்கள் ரெடி ஆகலை. என்னென்னா எப்படி இருந்தாலும் பைக்கில் போவோம், பைக்கில் போனோடனே எல்லாம் வேர்த்து தான் ஒழுக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சிம்பிளாக மட்டும் ரெடி ஆகிட்டு பெட்ரோல் போட்டுக்கிட்டு பார்த்திங்கன்னா இவங்க ஏறி உக்காந்தோடனே இந்த காற்றுக்கு ரெண்டு பேருமே ஃப்ளாட் ஆகிடுவாங்க. நல்லா தூங்குறாங்க. முன்னே ஒரு ஆள் தூங்குறாங்க, பின்னாடி ஒரு ஆள் தூங்குறாங்க. தூங்கிட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா வீடு ரீச் ஆக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா வந்தவாசி சே சேத்பட் அப்புறம் போலூர், இந்த ஒரே ரோடு தான். அதனால் கொஞ்சம் ரெண்டு மணி நேரம் ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. வந்துட்டு பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப ஹாப்பி. என்னென்னா பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம், ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ஒரே இடத்துல இருக்கிறத தாண்டி இந்த மாதிரி வந்து ட்ராவல் பண்ணி வரும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். பார்த்திங்கன்னா எவ்வளோ வேகமாக அவங்க பாட்டியை பார்க்கறதுக்கு ஓடுறாங்க பாருங்கள், உள்ளேருந்தே கூப்பிட்டுட்ருக்காங்க. அதான் பாப்பா சிரிச்சிட்டே வந்து, அதுவும் சின்ன பாப்பா நான் வந்து ரொம்ப வாய் பேசுவா அவங்க ஆயாக்கிட்ட எல்லார்கிட்டையுமே வந்து அவர் நல்லா ஜாலியாக பேசுவாள். அதனால் அவளுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க சித்தப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து அவளை பிடிக்கும், ஏன்னா வாய் பேசுகிறதால.
உங்க மக கல்யாணத்தை நடத்திட்டு போங்க. நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஆனா நான் உன் மகனை கொல்லுவேன். உன் மகனோட.
இரும்பல் மாத்திரை சாமான்.
இருமல் சரியான இருமல்.
பார்த்திங்கன்னா டிஃபன்லாம் அங்கே நாங்கள் சாப்பிடல. ஏன்னா மார்னிங் சீக்கிரமாக நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். காஃபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு. அதனால் வந்து வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் மாமியார் வந்து சூப்பராக நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ மாதிரி இட்லி செம்மையாக இருந்தது. பார்த்திங்கன்னா சாம்பார், அதுக்கேற்ற சாம்பார் செம்ம டேஸ்ட்டு. நாங்கள் சொல்லிகிட்டே இருந்தோம் சூப்பராக இருக்குது சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்கார் இங்கேனா மூணு இட்லி அவ்வளோதான் சாப்பிடுவார். அங்கே போனோடனே நாலு அஞ்சு இட்லி சாப்பிட்டாரு. என்னப்பா உங்கள் அம்மா செஞ்ச உடனே சூப்பராக சாப்பிட்றியே, நான் சமைச்சா மட்டும் சாப்பிட மாட்டேங்கிறியேன்னு, சாப்பிட்ற மாதிரி சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மதியம் லஞ்ச் வந்து ஒயிட் ரைஸும் முருங்கைக்கீரை. இங்கே தான் கீரையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஊருக்கு போனாலே நான் எப்போவுமே மோஸ்ட்லி முருங்கைக்கீரை சமைச்சிடுவேன். அதனால் அதுவும் ஃப்ரெஷ்ஷாக வந்து மரத்தில் கீரை ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் பறிச்சுட்டு வந்து கீரை வந்து கடைஞ்சாச்சு. இதுக்கு நடுவில் சமைச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் வந்து பசி எடுக்கிற மாதிரி இருந்தது. பசங்களுக்கும் வந்து பாப்பா கூழ் வேணும்னு கேட்டிருந்தா. அதனால் தயிர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாட்டு பசும்பால் தயிர் தான். சூப்பராக திக்காக இருந்தது, செம்ம டேஸ்ட்டு, அல்வா மாதிரி இருந்தது. புற ஊற்றி வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்தது. உப்பு போட்டு ஃப்ரெஷ்ஷான கூழ். நேற்று நைட்டு வந்து கூழ் செஞ்சுருக்காங்க. காலையில் குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டு. அப்படியே சொம்பில் ஊற்றி பக்கத்தில் மாங்காய் ஊறுகாய் தொட்டுட்டு ஆளுக்கு ஒரு சொம்பு ஃபுல்லாக குடிச்சிட்டோம். வயிறு செம்ம ஃபில்லிங்கு. பார்த்திங்கன்னா கீரை சாதம், கூழ், இப்படி கிரா கிராமத்துலன்னு பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டு தான் நமக்கு. இங்கே கீரை கெ கிடைக்கும், மற்ற கீரைங்களாம் கிடைக்கும், முருங்கைக்கீரை மட்டும் சீக்கிரம் கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து போனோடனே கூழ், முருங்கைக்கீரை சாதம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஹெல்த்தியாக சாப்பிட்டோம் நாங்கள் ஊரில். சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு ஓட்டு போடுறதுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா போனதே அதுக்காகத்தானே அப்படின்ற மாதிரி, சரி வெயில் கொஞ்சம் கம்மியானோடனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மூன்றரை மணி இருக்கும் நாங்கள் போகும்போது. அப்பயுமே வந்து க்யூ நின்றுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து பஞ்சாயத்தில் வந்து ஒரு ஆறு ஏழு பஞ்சாயத்துன்றதால எல்லாருமே வந்து ஓட்டு போட வருவாங்க. சரி எங்களுக்கு முன்னே ஒரு பத்து பேருக்கு மேலே நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களும் க்யூவில் நின்று வெயிட் பண்ணி ஓட்டு போட்டுட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்கேருந்து நாங்கள் வந்து எங்கள் நிலத்துல வந்து நாங்கள் வீடு கட்டியிருக்கிறதால கொஞ்சம் ட்ராவல் பண்ணி ஒரு அரை கிலோமீட்டர் அப்படி உள்ளே போயிட்டு தான் நாங்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு அடுத்து வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போனால் சரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எதனா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்து சரி எதனா செய்யலாமா அப்படின்னு காலையிலே சொன்னாங்க. சரி அத்தா ஈவினிங் செஞ்சுக்கலாம், அப்படியே காஃபியும் வடையும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு ஊற வைக்க சொல்லியிருந்தேன். ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். அப்படியே எடுத்து பார்த்திங்கன்னா மாவு வந்து அங்கே மிக்சியெல்லாம் கிடையாது, அதனால் வந்து கையில் தான் ஆட்டி ஆகணும். பார்த்திங்கன்னா கையிலே உரல்லே வந்து மாவெல்லாம் அரைச்சி சூப்பராக வந்து உளுந்த வடை செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு உளுந்த வடை சாப்பிட்டு இங்கே பாருங்கள், நான் வந்து ரிலாக்ஸாக நானும் அவரும் வெளியில் உட்காந்துட்டு இருந்தோம். அதை வந்து எங்கள் பாப்பா க்ளோஸ்அப்பில் வீடியோ எடுத்திருக்கா, எனக்கே தெரியல.
இந்த பக்கமும் இந்த பக்கமும் மாற்றி மாற்றி க்ளோஸ்அப்பில் வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. ஜாலியாக இருந்தது. வெளியே ஈவினிங் மதியம்லாம் கொஞ்சம் அனலாக இருந்தது. ஈவினிங் கொஞ்சம் அப்படியே வெளியில் உட்காந்துட்டு இருக்கிறதால கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்படியே நாங்களும் அவரும் கொஞ்சம் அப்படியே இன்ஸ்டாகிராம்லாம் வீடியோஸ் போட்டுட்டு அப்படியே ஜாலியாக பேசிட்டு காஃபியும் வடையும் சாப்பிட்டது செம்ம ஃீலிங்கு, செம்ம டேஸ்ட்டு. அப்படியே அந்த மயக்கத்திலே பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், ரீல்ஸ் தான் போட்டுட்டு இருந்தோம். அவருடைய ஃபோனில் வந்து ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தோம் இன்ஸ்டாகிராமில். சூப்பராக அவருடைய கிளாரிட்டி, ஃபோன் வந்து கிளாரிட்டி சூப்பராக இருந்தது எனக்கு. அதனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஃபோன் விட அவருடைய ஃபோன் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் ஃபோனில் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அது அவ்வளோதான். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா இல்லை ஜஸ்ட்டு பிடிச்சிருக்கான்னு மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் என் கமெண்ட்ஸில், ஓகேங்களா? இது வரைக்கும் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பார்க்குறோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.